இங்க மரங்கள்லாம் வித்தியாசமா இருக்கு. குரங்காரே, எதுக்காக என்ன இங்க கூட்டு வந்தீங்க? உங்களை தான் குரங்காரே, சொல்லுங்க.
இந்த இடம் உங்களுக்கு பிடிக்கணும் தான் கூட்டிட்டு வந்த மகாராஜா.
நம்ம காட்டை விட இந்த இடம் உண்மையிலேயே நல்லா இருக்கு. அது என்ன, அந்த மரத்துல மட்டும் காயங்கள்லாம் சிவப்பு நிறத்துல இருக்கு?
ஆமா மகாராஜா, இதுக்கு பேரு செவ்வழனின்னு சொல்லுவாங்க. இதுல மருத்துவ குணம் நிறைய இருக்கு.
அப்படியா? ரிஷிக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுதுல்ல, இது அவனுக்கு கொடுக்கலாமே.
ஆமா மகாராஜா, கொடுத்தா நல்லதா இருக்கும்.
அப்படின்னா உங்களால அதை கொஞ்சம் பறிச்சு தர முடியுமா?
என்ன மகாராஜா இப்படி கேட்டுட்டீங்க? இதோ உடனே பறிச்சு தரேன். இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. இப்ப பாருங்க. மகாராஜா, கொஞ்சம் நகர்ந்து நின்னுக்குங்க. உங்க மண்டை மேல இந்த காய் விழுந்துற போகுது.
<laughs> ரொம்ப நன்றி குரங்காரு. வாங்க, நாம வீட்டுக்கு போலாம்.
என்ன ரிஷி, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இந்த பூக்கள் எல்லாம் அழகா இருக்குல்ல, அதான் பாத்துட்டு இருக்கேன்.
ஆமா, இந்த பூக்கள்லாம் அழகா இருக்கு. ஹே! ரிஷி, மழை வருது. சீக்கிரமா அந்த இடத்துல போய் ஒதுங்கிக்கலாம்.